ஏன்னா ஒரு விஜய் நடிகரா இருந்து தலைவரா போயிட்டார், ஒரு விஜய் நடிகரா வந்திருக்கார். தம்பிக்கு எல்லா பொருத்தமும் இருக்கு. அந்த விஜயம் ஆரம்பத்துல இதை விட இவ்வளவு நல்லா கூட இல்லை. நாளைய தீர்ப்பு பார் சுமாராக தான் இருப்பார். ஏன்னா அப்புறம் ஒரு இந்த தம்பிக்கு இன்னும் ஒரு நாலு படம் வந்து வச்சுங்க, அப்படியே உருவமே மாறிடும். இது ஒரு ஆடியோ லான்ச் மாதிரி எனக்கு தெரியல, ஒரு கல்லூரியில பாடம் எடுக்கிற மாதிரி இருந்தது. நாங்கள் நிறைய இசை வெளியீட்டு விழாவில் தொடர்ந்து பேரரசு, நான், தம்பி நேரம் கழிச்செல்லாம் வந்துடுவார் ரோபோ. எல்லா ஆர்டிஸ்டும் அப்படி இருக்க மாட்டாங்க. ஏன்னா கஷ்டப்பட்டு வளர்ந்தவன். ப்ரொடியூசர் நல்லா இருந்தால் எல்லாரும் நல்லா இருக்கலாம் என்ற எண்ணத்தில் வாழ்த்த வர்றார். நம்ம ப்ரொடியூசர் அம்மா தைரியமா இந்த படத்தை எடுத்த துணிஞ்சா இருக்குல்ல, பெரிய விஷயம். உங்களை துணியை வைத்த, படம் எடுக்க வைத்த தாடிக்காரருக்கு நன்றி. ப்ரொஃபஸர்ன்றாங்க, அவர் ஒரு குத்தாட்டம் ஆடி இருக்காரு. ப்ரொஃபஸர் ஒரு ஆட்டம் போட்டிருக்காரு. மதுரைக்காரன்லாம் அப்படிதான். டைரக்டர் ஒரு ப்ரொஃபஸர், அவர் பாடம் நடத்துறதுல இருந்தே பார்த்துட்டோம். அற்புதமா யாரையுமே விடலை, எல்லாரையும் வாழ்த்தினார், எல்லாருக்கும் நன்றி சொன்னார். இந்த படம் நிச்சயம் வெற்றி பெறும். ஏன்னா ஒரு விஜய் நடிகரா இருந்து தலைவரா போயிட்டார், ஒரு விஜய் நடிகரா வந்திருக்கார். தம்பிக்கு எல்லா பொருத்தமும் இருக்கு. அந்த விஜயம் ஆரம்பத்துல இதை விட இவ்வளவு நல்லா கூட இல்லை. நாளைய தீர்ப்பு பார்த்து சுமாராக தான் இருப்பார். ஏன்னா அப்புறம் ஒரு இந்த தம்பிக்கு இன்னும் ஒரு நாலு படம் வந்து வச்சுங்க, அப்படியே உருவமே மாறிடும். இது இயற்கை, சினிமாவில் இயற்கை. பாட்டு ஒரு பாட்டு கேட்டோம், ரொம்ப நல்லா இருந்த குத்தாட்டம் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. அப்புறம் இது இளைஞர்களின் கூட்டம், இளைஞர்கள் மதுரையை சார்ந்த அதிக இளைஞர்கள் சேர்ந்து ஒரு படம் பண்ணியிருக்காங்க. இப்படிப்பட்ட டீம் வந்ததுன்னா சினிமா இன்னும் நல்லா இருக்கும். சினிமா பெருசா வரும். ஆனா வருவீங்க மதுரைக்காரவங்களை, வருவீங்க. ஏன்னா உங்ககிட்ட ஒழுக்கம் இருக்கு, முயற்சி இருக்கு, திறமை இருக்கு. அந்த திறமையை நாம அந்த அந்த ஷார்ட் ஃபிலிம் மாதிரி நமக்கு காட்டின ஒட்டுமொத்த படத்தை பார்க்கும்போது அதனுடைய முழு உருவம் தெரிந்தது. நான் அது எல்லாம் வழக்கமான குத்துவெட்டு படம் தான் பார்த்தோம். அப்படிதான் கத்தியை காட்டினாங்க, மீனை வெட்டினாங்க, ஆளை வெட்டினாங்க. ஆனால் டைரக்டர் சொல்லும்போது படி, கல்வியை கற்றுக்கொள், தவறுகள் சாண காணுகின்ற இடத்துல உன்னுடைய வேலையை காட்டு, அது கத்தி எடுக்கணுமா புத்தி எடுக்கணுமா என்கிற ஒரு அற்புதமான விஷயத்தை மிக அற்புதமாக இதில் சொல்லியிருக்கீங்க. வாழ்த்துக்கள். ஏன்னா ஏதோ ஒரு படம் எடுத்தோம் கூத்தாடினோம். ஒரு ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னால் அன்பு செழியன் நானும் ஒரு படம் பார்த்தோம். அவர் அப்படியே குடும்பத்தோடு தான் பண்ணார். ஆனால் முடியல. ஆனால் இந்த படம் மனதறிந்து ஆழ் மனதோட வாழ்த்துறேன், நல்லா வரும். எனக்கு ஒன்றே ஒன்று, முந்நூறு கோடியில தயாரிக்கிற படத்துக்கும் டிக்கெட் விலை நூறு நூற்றம்பது. ஆனால் இந்த ஒரு அஞ்சு கோடி மூணு கோடியில தயாரிக்கிற படத்து படமும் டிக்கெட் விலை தியேட்டரில் நூறு ஐம்பது நூற்றம்பதுனா ஏழை மக்கள் எப்படி படம் பார்ப்பாங்க? இந்த மாதிரி படங்கள் வெற்றி பெறணும்னா ஒரு அறுபது ரூபா, எண்பது ரூபா, நூறு ரூபா. தமிழக முதல்வர் பல நல்ல காரியம் பண்ணிட்டு இருக்கார், மிகச் சிறப்பா தமிழகத்தை ஆட்சி பண்ணிட்டு இருக்கார். ஆனா சினிமா உலகத்துல இன்னும் கொஞ்சம் நல்லது பண்ணணும். அதுல முதல்ல இந்த டிக்கெட் விலைய பெரிய படத்துக்கு என்ன வேணா பண்ணீங்க, பெரிய பட்ஜெட் படத்துக்கு என்ன வேணா பண்ணீங்க. இப்படிப்பட்ட சிறு முதலீட்டு படங்களுக்கு டிக்கெட் விலையை குறைச்சி ஏழைகளும் படம் பார்க்கணும், அவ்வளவுதான். ஏழைகள் பயப்படக்கூடாது தியேட்டர்ல இருந்தா. அவங்க வந்து எளிய முறையில அறுபது ரூபா, எண்பது ரூபா, நூறு ரூபா, அதை விட குறைச்சும் பண்ண முடியாது டிக்கெட். அப்படி பண்ணா இந்த படம் எல்லா மக்களும் வந்து பார்ப்பாங்க, பார்க்கணும். இப்ப இருக்கிற டிக்கெட் விலைக்கே பார்ப்பாங்க. ஏன்னா நல்ல படங்களை மக்கள் வரவேற்கிறார்கள். இப்ப பார்த்தா இந்த ஒரு ஆறு மாசத்துல ஒரு அஞ்சாறு சின்ன படங்கள்லாம் வெற்றி பெற்றிருக்கு. கதையை தான் பார்க்கறாங்க, கதாநாயகன் யாருன்னு பார்க்கறதில்ல. இப்போ பெரிய பெரிய கதாநாயகன் நடித்த படங்கள்லாம் சரியா இல்லை. கமல்ஹாசன் ஒரு படம், மணிரத்னம் படம், என்ன லைஃப் பாருங்க, பெரிய டைரக்டர், பெரிய பெரிய ஹீரோஸ்.
படம் சரியா இல்லைன்றாங்க. மணிரத்னம் பெரிய டைரக்டர் தான், கமலஹாசன் உலக நாயகன் தான். கதை இல்லை, கதை மக்கள் விரும்பலை, அந்த கதையை மக்கள் விரும்பல, அவ்வளோதான். அதனால டைரக்டரோ மற்ற டெக்னீஷியன்ஸோ நான் குறை சொல்ல, கதை இருந்தால் யாரை கதாநாயகன் போட்டாலும் நல்லது. இந்த மாதிரி ஒர்க் அவுட் பண்ணும், ஒர்க் அவுட் பண்ணி பண்ணா நிச்சயம் மக்கள் படம் பார்க்கிறார்கள். ஆனால் இந்த படம் நிச்சயமாக வெற்றி பெறும். மதுரை பதினாறு, சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரை. தமிழ் அந்த காலத்துல முத்தமிழ் வளர்க்க சங்கம் வைத்து தமிழ் வளர்த்தாங்க. அந்த தமிழ் இன்றைக்கு ஓங்கி வளர்ந்து கொண்டிருக்கிறது. அந்த மதுரையிலே உருவான இந்த படம் மதுரை பதினாறு முத்தமிழ் போல் எத்திசையிலும் தமிழர்கள் அங்கெல்லாம் வெற்றி கொடி நாட்டும். ப்ரொடியூசர் மறுபடியும் படம் எடுப்பார். இந்த டீம் பெரிய டீமா தமிழகத்தில் வளரும். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.
ஏன்னு ஸ்டார்டிங் வந்து நான் என்னோட கிராட்டிடியூட், என்னோட நன்றியை எல்லாருக்கும் சொல்லிட்டு அதுக்கடுத்து ஒரு சின்ன இன்சிடென்ட் ஷேர் பண்றேன் மூவில நடந்தது சொல்லி.
கூடயே பழகுனிய செவ்வாழ, நீ வந்து படம் எடுக்கணும்னு நினைக்கும் போது கனவுல நான் வந்திருக்கலாம். இல்லை பெட்டியை தூக்கிட்டு ஸ்பாட்டுக்கு போகும்போதாவது நம்ம கூட நம்ம ஏரியா பையன் ஒருத்தர் இருக்கானேன்னு கனவுல வந்திருக்கலாம். இல்லை எடுத்து முடிச்சதுக்கு அப்புறமாவது ஏதாவது ஒரு ரெண்டு காமெடியை போட்டு விடலாம் கூட அப்போ கூட என்னை யோசிச்சிருக்கலாம். எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் ஆடியோ லான்ச்சுக்கு வீட்டுக்கு வந்தவார் செவ்வாழ. ஆனா அங்கெல்லாம் நீ நல்லா தலையா தமிழ்ல பேசின, உன்னை நம்பித்தலையா வந்தேன். இங்க வந்தாலே படக்கல்ல இங்கிலீஷ்ல பேசிவிட்டேயா, எவ்வளவு பெரிய ஆளியாளி. உண்மையிலே ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அப்ப.
ஸோ நான் வந்து என்னோட டேரக்டர் ஜானனன்ல இருந்து ஸ்டார்ட் பண்றேன். ஜானனை வந்து எனக்கு சின்ன வயசுல இருந்தே தெரியும். அப்பா அந்த மாதிரி என்னது உங்க என்னோட சின்ன வயசுல இருந்து உங்களுக்கு தெரியுன்றேன். என்னோட சின்ன வயசுல இருந்தே எனக்கு ஜானனனை தெரியும். இந்த மாதிரி அப்பாவோட ஸ்டூடெண்டா அப்பாவோட கலீகா பார்க்கும் போதே இந்த மாதிரி ஆர்ஃபியஸ் அண்ட் யூரிடிஸ் படத்துல ஆக்சுவலி நானே ஒரு சின்ன பார்ட் பண்ணிருப்பேன் அவங்க மேக் பண்ண அந்த ஷார்ட் ஃபிலிம்ல. அப்போதுல இருந்து எனக்கு தெரியும். ஸோ நல்ல ராப்போர்ட் எல்லாரு கூடயும். அதுக்கடுத்து என்னோட கேமராமேன் ரிஜ்வான் ப்ரோ, அவர் கூட வந்து அப்பதான் கத்துக்கிறோம் அந்த ஃப்ரேம்ல, ஏய் இப்படிதான்டா பார்க்கணும், ஏய் இப்படி, ஏய் தலைய குனிடா, இப்படிதான்டா பார்க்கணும் அப்படின்ட்டு. அவர் கூட அந்த ஃப்ரேம் ஒர்க்கு அந்த ஸ்டேஜிங் ஒர்க் எல்லாமே புதுசா சூப்பரா இருந்துச்சு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கத்துக்க. அதுக்கடுத்து என்னோட மியூசிக் டைரக்டர், அதாவது எப்படின்னா இந்த படத்துல வந்து நான் ஒரு ஆக்டரா வேலை பார்த்ததை விட வந்து ஒரு அசோசியேட் டைரக்டரா வேலை பார்த்ததுதான் ஜாஸ்தி. எல்லாம் டெக்னிக்கல் ஒர்க்லயும் வந்து நிறைய நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஆ அது அது வேற பாதி. நான் இப்ப நான் ஒரு அந்த ஒரு த்ரீ பை ஃபோர்த் ஒரு மியூசிக் டைரக்டராகவே ஆயிட்டேன் அவர் கூட நான் உட்காந்து உட்காந்து. அதுக்கடுத்து என்னோட எடிட்டர் அஸ்வின் ப்ரோ, அஸ்வின் ப்ரோ கூட நாங்க நிறைய நேரம் ஒர்க் பண்ணி கட் ஒர்க் எல்லாமே போய் அது எல்லாமே பயங்கரமா இருக்கும். அதுக்கடுத்து என்னோட சார், இவர் தான் வந்து ஆக்சுவலி நான் எடிட்டிங் படிச்சிருக்கேன் என்னோட சார்கிட்ட, மேக்ஸ் எக்ஸ்பர்ட் இன்ஸ்டியூட்னு சொல்லிட்டு. சார் தான் வந்து படத்தோட கலரிஸ்ட். எல்லாம் எல்லா ஒர்க்குமே பக்காவா போய் செம்ம ஷார்ப்பா போச்சு இவங்க கூட. அதுக்கடுத்து என்னோட கோ ஆக்டர்ஸ் ரிஷி, விமல், ரெண்டு பேருமே வந்து பயங்கரமான டான்சிங் இன்ஃப்ளூயன்சஸ், ரொம்ப கம்ஃபர்டபுள் டு ஒர்க் வித். சூப்பரா இருந்துச்சு அவங்க கூட இருந்த எக்ஸ்பீரியன்ஸ். அதுக்கடுத்து எங்க படத்தோட ஹீரோயின் நிவேதா. அண்ணன் வேண்டுகோள்னால் என்னுடைய ஹீரோயின் நிவேதா தினேஷ், அவங்க கூடயும் ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளா ரொம்ப என்ஜாய் பண்ணி தான் பண்ணோம். ஆக்டிங்ண்ணே. ஸோ வந்து வந்திருக்கிற சீஃப் கெஸ்ட் ரோபோ சங்கர் அண்ணன், ராஜன் சார், மிச்சம் எல்லாருக்கும் வந்து ரொம்ப thanks இன்னைக்கு வந்து இங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு. நான் வேற யாரையும் மிஸ் பண்ணியிருந்தா சாரி. பேரரசு சார் உங்களுக்கும் ரொம்ப thanks. George விஜய் மாமா, மாமா வந்து இப்பதான் தெரியும் ரீசெண்டா, ஆனா முன்னாடி இருந்தே விஜய் டிவியில வந்து ரோபோ சங்கர் அண்ணன் மாமா எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப என்ஜாய் பண்ணி அப்பா சொன்ன மாதிரி என்டர்டெயின்மெண்ட்டுக்கே அவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன் நான். ஸோ வந்து அதை பார்க்கும்போது பயங்கரமா ஃபன்னாக தான் இருக்கும், செம காமெடியா இருக்கும். ஸோ அவங்க படத்தில் நடந்த ஒரு சின்ன இன்சிடென்ட் என்னன்னா, ஃபர்ஸ்ட் டே ஷூட் ஆரம்பிக்கிறோம். ஷூட் ஆரம்பிக்கும் போது வந்து ஃபர்ஸ்ட் டே ஷூட்டுக்கே நம்ம ஆளுங்க கால் ஷீட் எப்படி எழுதியிருக்காங்கன்னா, ஃபர்ஸ்ட் டேவே ஃபைட்டு. கேரக்டர்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணியாச்சு, எல்லாமே சொல்லிட்டாங்க. சரி கொஞ்சம் கேரக்டருக்குள்ள நாங்க ஊறி டுவெல் ஆகி அப்படி போகணுன்றதெல்லாம் இல்லை, முத நாளே சண்டை காட்சி, அடிச்சாதான் வேலைக்காகுன்றாரு அவரு. ஸோ வந்து ஃபர்ஸ்ட் டேவே வந்து நானும் என்னோட கோ ஆக்டர் ரிஷியும் இருக்கோம். எங்களுக்கு தான் வந்து ஃபைட் சீன் போய்கிட்டு இருக்கு. நாங்க பாக்குறோம். நாங்க ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் டைம் அப்பதான் கேமரா நியூ ஆக்டர்ஸ்ல நாங்க ஃபர்ஸ்ட் டைம் கேமரா ஃபேஸ் பண்றோம். ஃபேஸ் பண்ணிட்டு எல்லாமே நடிச்சுக்கிட்டு இருக்கோம். அங்கிட்ட அடிச்சு பறக்குறோம், இங்கிட்ட அடிச்சு பறக்குறோம், என்னடா முத நாளே இப்படி இருக்கு வேலை அப்படின்னு பாக்குறோம். இதுல என்னன்னா எங்களோட கேமராமேன் அப்பதான் சவுதி அரேபியால இருந்து வராப்ல, அவர் ஜெட்லாக்ல ஒரு பக்கம் பறக்குறாரு. சோ வந்து அது ஒரு பயங்கர கொடூரமான எக்ஸ்பீரியன்ஸ் தான் அந்த ஃபர்ஸ்ட் டே. பட் ஆனா அந்த திங்ஸ் எல்லாமே வந்து என்ன எனக்கு பர்சனலா கத்து கொடுத்துச்சு அப்படின்னா, இந்த திங்கை எப்படி பண்ணணும், இதை கரெக்டா பண்ணணும் கரெக்டா பண்ணணும்ன்ற இருக்கிற பேனிக்கை விட கொஞ்சம் பேஷண்டா காமா அனலைஸ் பண்ணி பார்த்தோம்னா இதை நம்ம எப்படி பண்ணணும் அப்படின்றத பொறுமையா பார்க்கலாம்னு தான் இது நான் கத்துக்கிட்டது. And to the press and media, தயவு செஞ்சு எல்லாருமே கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுங்க. இந்த மூவி நீங்க எல்லாருமே பார்க்கணும், எல்லாருக்குமே நீங்க ப்ரொமோட்டும் பண்ணணும், எல்லாரும் மக்கள் எல்லா மக்கள்கிட்டயும் கொண்டு போய் சேருங்க. Thank you.